வந்தே மாதரம். கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம்னு அங்கே அங்கே நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. மயிலாடுதுறையில் ரெண்டு பசங்க கள்ளச்சாராயத்தை கண்டிச்சாங்கன்னு சொல்லி ரெண்டு இளைஞர்களை கொன்னுருக்காங்க கள்ளச்சாராயக்காரங்க. கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிடலாம், ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. நான் அனுபவப்பட்டிருக்கேன், எல்லா நண்பர்களுக்கு தெரியும் நான் பழைய காவல்துறை அதிகாரி அப்படின்ட்டு. 1978இல் என்னை சாணார்பட்டிங்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சாங்க. சாணார்பட்டி திண்டுக்கல் நத்தம் ரோட்டில் இருக்கும். அங்கே ரிப்போர்ட் பண்ண நான் போய் ரிப்போர்ட் பண்ணுறேன். ட்ரைனிங் முடித்து அங்கே தான் போஸ்டிங் எனக்கு. போய் ரிப்போர்ட் பண்ணுறேன். பண்ண உடனே அங்கே ஏன்னா அதிகாரி என்ன சொன்னாங்கன்னா, லோக்கலில் மருத்துவ அதிகாரி, தாசில்தார் அவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் ஒரு அளவு சொல்லிடுங்க அப்படின்னாங்க. அங்கே ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர் இருந்தது. அங்கே ஒரு டாக்டர் மங்கையர்கரசன் ஒரு அம்மா இருந்தாங்க. நான் இப்போ யூனிஃபார்ம் போட்டு போய் சொல்லிட்டு அடித்தேன். Get out, I don't want see அப்படின்னாங்க. இவன் மாமூல் வாங்க வந்திருக்கான்னு நினச்சிக்கிட்டாங்க போல இருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் வந்து நாடு கடத்துகிற சட்டம் கொண்டு வந்தார். சாராயம் கள்ளச்சாராயம் காய்ச்சினா நாடு கடத்துகிற சட்டம்னு. 3 மாதம் ராவும் பகலுமா அலைஞ்சு அலைஞ்சு ஓடி திரிஞ்சு கிரிஞ்சு சுத்தமாக மருந்துக்கு கூட சாராயமெல்லாம் பண்ணிட்டேன். மருந்துக்கு கூட சாராயமெல்லாம் பண்ணிட்டேன். இதனால் என்ன ஆச்சுன்னா போலீஸ்காரங்க ரொம்ப கடுப்பாயிட்டானுங்க. ஒரு நாள் நெச்சோடப்பட்டிங்கிற கிராமத்தில் ரைடு போயிருக்கேன் நைட்டு. போன உடனே திடீர்னு பார்த்தா என்னை காட்டுக்குள்ளே விட்டுட்டு எல்லாம் ஓடி போயிட்டாங்க. இதற்கிடையில் அந்த கிராமத்தில் நான் ஒரு ரெண்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரை பிடிச்சி கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்கன்னு பிடிச்சேன். பிடிச்ச உடனே அந்த ஊர் பெரிய மனுஷங்கள்லாம், ஐயா 3 பொன் குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, இப்போ நீங்கள் ரிமாண்ட் பண்ணிங்கன்னா 6 மாதம் ஆகிடுயா, எப்படியா பார்த்து அவங்கள காப்பாற்றுங்கய்யா அப்படின்னாங்க. அந்த குழந்தைங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. சரின்னு வந்து அந்த 2 பேரும் ரிமாண்ட் பண்ணல, 2 பேரும் லாக்கப்பில் போட்டேன். போட்ட உடனே முதல் நாள் 2 பேரும் ஒரே ரகலை, சரக்கு வேணும் சரக்கு வேணும், குடிச்சு குடிச்சு உடம்பு கெட்டு போயிருக்கு அவங்களுக்கு, அந்த குடி இல்லாமல் இருக்க முடியல, அதெல்லாம் கிடையாது, சத்தா சாகுறான்ட்டான். அப்போ எங்கள் அப்பா எம்எல்ஏ, அதனால் என்ன வேணாலும் ஆட்டம் போடலாங்க அந்த மாதிரி. அப்புறம் மறுநாள் அதுக்கு அடுத்த நாள் அப்படியே கொஞ்சம் நார்மல் ஆகிட்டாங்க. அந்த குடி போதிலேருந்து தெளிஞ்சிட்டாங்க அவங்க. ஒரு வாரம் கழித்து நான் அவங்களை ரிலீஸ் பண்ணிட்டேன். அரெஸ்ட் பண்ணல, ரிலீஸ் பண்ணிட்டேன் மனிதாபிமானத்தால். அதில் அந்த இருட்டில் கொண்டு விட்டான் பாருங்க நெச்சோடப்பட்டியில். அவர் என்ன அந்த பையன் என்னை தேடி வரான், ஐயா உங்களை கொண்டு விட்டுட்டு போயிட்டானுங்க ஐயா அப்படின்ட்டு. சரிப்பா சொல்லி அப்புறம் ஊர் மந்தையில் கூட்டி கொண்டு உட்கார வச்சுட்டு நைட்டு 2 மணிக்கு கொண்டு ஊர் மந்தையில் உட்கார வச்சுட்டு அப்புறம் முதல் வருஷம் பிடிச்சி நான் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன், சாணார்பட்டி ஸ்டேஷனுக்கு. போலீஸ்காரங்க திரு திருன்னு முழிக்கிறானுங்க. அதாவது பணத்துக்காக நான் எந்த லெவலுக்கு போவாங்க சொல்கிறேன். சாராயத்தை ஒழிக்க முடியும், ஒழிக்க முடியாது இல்லை. கொஞ்சம் நம்ம நினச்சோம்னா கஷ்டப்பட்டோம்னா கண்டிப்பாக சாராயத்தை ஒழிக்க முடியும். நான் சைக்கிளில் எங்கே ரவுண்ட்ஸ் போனாலும் அந்த ஊர் அந்த டைமில் என் காலை ஓடி ஓடி தொட்டு கும்பிடுவாங்க. தெய்வமே, அது காணாமல் போகல, ஆட்டுக்குட்டி காணாமல் போகல, கோழிக்குட்டி காணாமல் போகல, இது சட்டி பானை காணாமல் போகல, அவ்வளோ நல்லா இருந்தது அந்த கிராமம். அப்புறம் அந்த சொன்னல மங்கையர்கரசிங்கிற டாக்டர் அம்மா, அந்த அம்மா வந்து அவங்க அம்மாவோட இந்த ஸ்டேஷனுக்கு வந்து எனக்கு சால்வை போத்தி வாழ்த்திட்டு போனாங்க. ஐயோ ஐயோ நன்றி, வண்டர்ஃபுல் திங்ஸ் சார் அப்படின்ட்டு. அதனால் சாராயத்தை ஒழிக்க முடியும், துணிச்சலாக செயல்படணும். இது நான் அது காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள், தயவுசெய்து சாராயத்தை ஒழிங்க. காசு எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், கள்ள சாராயத்தில் காசு சம்பாதிக்காதுங்க. அது மாதிரி ஸ்டாலின் அவர்களே டாஸ்மாக்கை மூடுங்க. உங்கள் இரும்பு கரம் கொண்டு கள்ளச்சாராயம் காய்ச்சுவதை நிறுத்துங்கள். ஜெய்ஹிந்த்.